இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சி திருவானைக்காவல்ல சென்னை ஸ்டைல்ல பாப்கார்ன் சிக்கன், அது மட்டும் இல்லாம சிக்கன்ல ஏகப்பட்ட வெரைட்டி தரக்கூடிய ஒரு ஷாப்பை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் அந்த ஷாப்ல என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க போலாம்.
போட்டுருவா. மெக்சிகன் சிக்கனு சரிங்களா? நம்ம கடையில வந்து wings, pepper, mint, normal Indian masala chilli போடுவோம். அஹ் எல்லாம் வந்து ப்ரோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா பாப்கார்ன் சிக்கனு நம்ம கேஎஃப்சி ஸ்டைல்ல கொடுத்துட்டு இருக்கோம். எசன்ஸ் எல்லாம் இல்ல, ஃபுல்லா எல்லாம் நார்மல் ஃப்ரெஷ் சிக்கன் தான். தோல் கழுத்து இதெல்லாம் போட மாட்டோம். இது வந்து லாலிபப் சிக்கன். ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டியும் இருக்கும், குவாலிட்டியும் இருக்கும் சரிங்களா? இது வந்து விங்ஸ் ஹாட் லெமன் சரிங்களா? ஆஹ் வரமிளகா எலுமிச்சை அரைச்சு ஓன் ப்ராடக்ட் சரிங்களா? அதாவது வீட்டு மசாலா மட்டும்தான். இது வந்து புதினா சிக்கன். இதை நீங்க சாப்பிடும் போதே தெரியும் அதோட ஃபிளேவர் எப்படி இருக்கு என்னன்னு. இது வந்து பெப்பர் சிக்கன். நம்மள்ட்ட வந்து பொடி கிடி எதுவும் சேர்க்கறது இல்ல. ஃபுல்லா வந்து வீட்டுல அரைக்கிற வீ- மிளகா வாங்கி வீட்டுல நுணுக்கி மிக்ஸ் பண்றதுதான். வெறும் பெப்பரும் இது மிளகும் சிக்கனும் மட்டும்தான் இருக்கும் இதுல. இது நார்மல் சில்லி இந்தியன் மசாலா. இது நார்மல் சில்லியை விட கொஞ்சம் டேஸ்டி அதிகமா இருக்கும். சரி, இந்த பாப்கார்ன் போடவா? பாப்கார்ன் நூத்தம்பது கிராம் நூறு ரூபா போன்லெஸ். லாலிபப்பு நாலு பீஸ் நூறு ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாப்புல இந்த கடையில டேஸ்ட் பண்ணிருக்காப்புல, எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ரிவ்யூ கேட்போம். அண்ணா, இங்க எப்படி சாப்பிட்டீங்கண்ணே?
பரவாயில்ல,
இப்போ சாப்பிட்டாலும் எப்படி இருக்கும், டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவேண்ணே.
எல்லாமே பரவாயில்ல, எல்லாமே டேஸ்டா இருக்கு. இன்னும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகேண்ணே,
சிக்கன்லேயே நிறைய வெரைட்டிஸ், ஒரு அஞ்சாறு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது.
சரிண்ணே.
எஸ்பெஷலி எனக்கு பிடிச்சது வந்து அந்த கிரீன் சில்லி ரொம்ப மின் சிக்கன் நல்லா இதா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மின் சிக்கன், மின் சிக்கன் நல்லா பிடிச்சிருக்கு. ஓகே ஓகேங்கண்ணா. மற்ற டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குமாண்ணா?
ஆ எல்லாமே நல்லா இருக்கு. அது கொஞ்சம் அல்டிமேட் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஓகே. ஓ, ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு.
அது இருக்கு.
உங்களுக்கு பர்சனலா பிடிச்சது அந்த மீன் சிக்கன் பிடிச்சிருக்கு.
அது இது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா ரேட் வைஸ் எப்படிண்ணா?
மற்றபடி ஆ பரவாயில்ல, ஓகே தான்.
ஓகே, ஒர்த்தான ரேட் தான்.
ஓகே, ஒர்த்து தான்.
ஓகே ஓகே, டேஸ்ட்டும் ஒர்த்து.
ஆ ஆ டேஸ்ட் ஒர்த்து தான். ஒரு ரேட்டு ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஒர்த்தான தான்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ.
டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. திருவானைக்கோவில்ல இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. நல்லா இருக்கு. நேற்று சாப்பிட்டோம், இப்போ இன்னைக்கு வந்து சாப்பிட்டுருக்கேன் நான். டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் வைஸ் அழகா நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ.
எல்லாம் நல்லா இருக்கு.
ம் ப்ரைஸும் புரியல,
ஓகே, எல்லாருமே சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
எல்லாமே சாப்பிடலாம். ஆ ப்ரைஸும் அஃபோர்டபுளாக தான் இருக்கு.
ப்ரோ அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ஆ ப்ரோ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே ப்ரோ. ஆ அருமையா இருக்கும் ப்ரோ. ப்ரோ ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்களே, எப்படி ப்ரோ அதெல்லாம்?
நம்ம வந்து சென்னையில மட்டும்தான் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் போயிட்டு இருந்துச்சு ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
திருச்சியிலையும் கொண்டு வரணும், ஆமா நம்ம மக்களும் இதெல்லாம் சாப்பிடணும் விரும்பி அப்படின்றதுக்காக இங்க கொண்டு வந்தோம் ப்ரோ.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே ப்ரோ. இல்ல ப்ரோ, எக்ஸாக்டா நிறைய பாத்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு எல்லாமே.
இது ம்
சாப்பிட்டு ரிவ்யூ கேட்டேன் நானு, அவங்களுமே வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு. நானுமே சாப்பிட்டு பாத்துருக்கேன். நேற்று உங்களுக்கு சாப்பிட்டு போறேன் தெரியும்.
ஆ ஆமா ஆமா ஆமா
நேற்று சாப்பிட்டு பார்த்தா நீங்க உங்க வீடியோ பண்ண வந்திருக்கோம். சரி, டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸே பண்ண முடியாது, அவ்வளோ அருமையான டேஸ்ட் ப்ரோ. அதே மாதிரி டே இது ரொம்ப சாஃப்டா பண்றீங்க, ரொம்ப அருமையா இருக்கு அது. அந்த ஒரு
வந்து எதுவுமே மெட்டீரியல் எதுவுமே எசன்ஸ் எல்லாம் சேர்க்க மாட்டோம் ப்ரோ.
ஓ ஓகே ஓகே ப்ரோ.
எல்லாமே வீட்டுல அரைக்கிற மசாலா தான், ஹோம்மேடு தான், எல்லாமே ஹோம்மேடு தான்.
ஓ எல்லாமே ஹோம் மேட் தான். ஓ ஓகே ஓகே bro.
இந்த கடை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம அண்ணன் ராஜான்றவரு. அவர் ஆல்ரெடி ரெட்ட வாய்க்கால்லையும் நம்ம வெஸ்ட் ஸ்கூல்லையும் ரெண்டு பிரான்ச் வச்சிருக்காங்க.
Okay ஓகேங்க. சரிங்க ப்ரோ.
அவரை பார்த்தேன், ஒரு இன்ஸ்பிரேஷனா சரி நம்மளும் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ
இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து ஒரு பினான்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்க ப்ரெஷர் தாங்க முடியல.
ஓ ஆல்ரெடி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, பினான்ஸ்ல ஒர்க் பண்றீங்க.
இதுல
அப்ப நீங்க டிகிரி ஹோல்டரு.
ஆமா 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 எந்த நாலு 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 ஒரு ஃபோர் இயர்ஸா ஒர்க் பண்ணேன்.
ஓ பரவாயில்ல ப்ரோ, டிகிரி ஹோல்டர் வந்து
அந்த பினான்ஸ் வேலை வேணாம், ப்ரெஷர் தாங்க முடியாம ஓனா பண்ணுவோம், யாருக்கோ உழைக்கிறதுக்கு நமக்காக நம்ம ஓனா செய்வோம், லாபமோ நஷ்டமோ நம்ம பாத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இதுல வந்துட்டேன் ப்ரோ.
ம் சரி சரி. கண்டிப்பா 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 ப்ரோ, கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இவ்வளவு தூரம் வந்து ஒரு புதுசா ஒரு கான்செப்ட் வந்து நம்ம ஊர் கொண்டு வந்து ஸ்டாண்டர்டா நிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கட்ஸ் வேணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இருந்தாலும் நீங்க அதை வந்து நம்ம இன்னொரு வேலையை விட்டுட்டு நீங்க செய்றீங்க பாத்தீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் ப்ரோ.
கண்டிப்பா. நன்றி நன்றி ப்ரோ.
ஓகே ப்ரோ. ப்ரோ இல்ல டிஷஸ் நம்ம நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா சொல்லியிருக்காங்க.
Thanks. சரிங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, கண்டிப்பா
எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் வந்து அண்ணன் ராஜா தான், சரிங்களா?
அண்ணன் தான்.
அண்ணன் தான். ஏன்னா அவர் தான் வந்து நமக்கு ஃபுல்லா வந்து சிக்கன் எப்படி மேக் பண்றது, எப்படி அதுல ஆஹ் மசாலா ஆட் பண்றது எல்லாமே அண்ணன் தான்.
ஓ இந்த full credit.
இந்த ஷாப் ஆன் ஆரம்பிச்சதும் அண்ணன் தான், எல்லாமே அவர் தான் மூலியமா பண்ணி கொடுத்தாரு.
Okay okay bro. அப்ப அண்ணன் இந்த இந்த ஷாப்போட ஃபுல் கிரெடிட் வந்து அண்ணனுக்கு ராஜா அண்ணன் கொடுத்துடலாம்.
அண்ணன் தான். இன்னைக்கு அண்ணன் வரல, அதனால அவர் வந்து வீட்டுல வர முடியல.
சரி சரிங்க.
Okay bro.
Okay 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 friends, பாத்தீங்கன்னா ப்ரோ வந்து ஒரு டிகிரி ஹோல்டரா இருந்து நம்ம ஒரு ஷாப் தனியா ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன்ல ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு தான் போகணும் அப்படிலாம் கிடையாது.
என்ன வேணும் கேளு.
எந்த ஒரு தொழிலுமே வந்து இறங்கி நம்மளோட சுய நினைவோட செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பா போகும் அப்படிங்கிறதுக்கு ப்ரோ ஒரு எடுத்துக்காட்டு. ஓகே ப்ரோ, ரொம்ப thanks bro.
Thanks bro. Thanks bro.
Okay friends, இப்ப நம்ம ஒரு பிளேட் வாங்கியிருக்கோம் பாருங்க. எல்லா டிஷ்ஷஸுமே இருக்கு இதுல. இதுல சாப்பிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து விங்ஸ் ட்ரை பண்ணுவோம்.
இவங்கள்ட்ட நான் பிடிச்சது பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் பாருங்களேன், செம்ம சாஃப்டா இருக்கும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கடையோட யூனிக்கான பாப்கார்ன் சிக்கன் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து பாப்கார்ன் சிக்கன், இது வந்து கேஎஃப்சி ஸ்டைலில் கொடுக்குறாங்க பாருங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணதை பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டான இதுல குக் பண்ணிருக்காங்க, நல்லாவும் இருக்கு. கண்டிப்பா வந்து நீங்க இந்த ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி திருவானைக்காவல்ல ஜெய் சக்தி பஜாஜ் பக்கத்துலேயே லொக்கேட்டா இருக்கு. ரொம்ப டேஸ்ட்ல வந்து ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.